லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கட்சி வளர்ச்சி, தேர்தல் செலவுக்காக அரசியல் கட்சிகள், மக்கள், நிறுவனம், தொழிலதிபர்களிடமிருந்து நிதி வசூலிக்கும் நடைமுறை உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்காக நிதி வசூலிக்க களமிறங்கியுள்ளது திமுக. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் செலவுக்கு நிதி வசூலித்த திமுக எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வசூல் வேட்டையை ஆரம்பிக்கிறது. இதற்காக மாவட்ட செயலர்கள், ஒன்றியம், பகுதி, வட்டம், கவுன்சிலர் என பதவிக்கு ஏற்ப வசூல் இலக்கு கட்சி தலைமையால் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் யாருக்கு என்ன இலக்கு என்பது குறித்து மாவட்டம் வாரியாக நடக்கும் நிர்வாகிகள் கூட்டத்தில் மாவட்ட செயலர்கள் அறிவிக்க உள்ளனர். மாவட்டம் தோறும் கட்சி சார்பில் சிறப்பு கூட்டம் கூட்ட தலைமையிடமிருந்து உத்தரவு சென்றுள்ளது. முன்னதாக நன்கொடைக்கான டிக்கெட்டுகளை பல மாவட்டங்களுக்கு கட்சி தலைமை அனுப்பி வைத்துள்ளது. சில மாவட்டங்களில் மாவட்ட செயலரே அச்சடித்துள்ளனர். குறைந்தது ஒரு லட்சம் ரூபாய் வசூலிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதனால் கட்சியின் வட்ட செயலர்கள் முதல் மாவட்ட நிர்வாகிகள் வரை கலக்கமடைந்துள்ளனர். மத்தியில் பாஜக எதிர்ப்பு, தமிழகத்தில் நடிகர் விஜய் வருகை, அண்ணாமலையின் தடாலடி அரசியல், அதிமுக ஒன்றிணைந்த கூட்டணி பலமாக அமைந்தால் அதை சமாளிப்பது கடினம். இன்னொரு பக்கம் விசிகவின் ஆட்சியில் பங்கு கோஷம் உட்பட பல்வேறு சவால்கள் திமுகவுக்கு இருக்கிறது. இவற்றையெல்லாம் பணத்தை வைத்து ஈடுகட்டலாம் என திமுக தலைமை முடிவெடுத்திருக்கிறது. அதனால் பொருளாதார ரீதியாக கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்ற கட்டாயம் கட்சி தலைமைக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால்தான் தேர்தல் நிதி வசூலிக்க வேண்டிய கட்டாயம் கட்சி தலைமைக்கு ஏற்பட்டுள்ளது. ஆட்சிக்கு வந்து மூன்றரை ஆண்டுகள் கடந்த நிலையில் இதுவரை நிதி வசூலிப்பில் திமுக தரப்பு ஈடுபடவில்லை. தேர்தல் நெருங்குவதால் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பின் இப்போது தேர்தலுக்காக நிதி வசூல் செய்யும் திட்டத்தை திமுக கையில் எடுத்துள்ளது. இதன்படி ஐநூறு, ஆயிரம், பத்தாயிரம் ரூபாய் என நன்கொடை டிக்கெட்டுகள் அச்சடிக்கப்பட்டு மாவட்ட செயலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்கின்றது திமுக வட்டாரம்.